வணக்கம். இன்றைய தினம் ஆண்டாள் காட்டும் வாமன அவதாரத்தை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நாச்சியார் திருமொழியில் ஒரு பாடல், கதிரொளி தீபம் கலசமுடன் ஏந்தி சதிரிள மங்கையர் தாம் வந்தெதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டு எங்கும் அதிரப் புகுந்த கனா கண்டேன் தோழி என்பது ஆண்டாள் வர்ணிக்கும் மாப்பிள்ளை அழைப்பு பாடல். ஒரு திருமண மண்டபம் நன்றாக அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மண்டபத்தில் மாப்பிள்ளை அழைப்பு நடந்து கொண்டிருக்கிறது. பெண் ஆவலோடு அமர்ந்திருக்கிறாள். பெண் வீட்டுக்காரர்கள் யாரோ சொல்கிறார்கள், மாப்பிள்ளை இதோ சற்று நேரத்தில் மண்டப வாசலுக்கு வந்து விடுவார், மங்கையரெல்லாம் வரவேற்க தயாராகுங்கள் என்று. மங்கையர்கள் தயாராகிவிட்டார்கள். அழகான தீபங்களை ஏந்தி கொண்டு மங்களமாக மாப்பிள்ளையை வரவேற்க வாசலுக்கு செல்கிறார்கள். இதோ மாப்பிள்ளை வந்து விட்டான். இதுவரை ஒழுங்காக நடந்து வந்த மாப்பிள்ளை ஏன் இத்தனை பதட்டம்? அவன் தடதடவென்று நடந்து வரும்போது இடையில் அங்கங்கே சில நாற்காலிகள் சரிந்து விடுகின்றன. இந்த அதிர்வு ஏன் வந்தது? ஆர்வம், பதற்றம், அதிர்வுக்கு இதுதான் காரணம். அடுத்து இது ஒரு காதல் திருமணம். பெண் பெரியாழ்வாராகிய அந்தணரின் பெண். இவர் ஆயர் குலத்தில் அவதரித்த கண்ணபட்டரின் மனம் புரிந்த அளவுக்கு தன் மாமனாராகிய அவர் மரபு புரியவில்லை. பழக்க வழக்கம் மாறுகிறது. தட்டு கட்டிய கட்டிய இடையில் பஞ்சகச்சம் ஏறுகிறது. நவீன உடை அணியும் இக்கால இளம் பெண்களை திடீரென சேலை கட்டினால் நடக்க தடுமாறுவது போல நடந்தான் கண்ணன். புது இடம், புது உறவு, புது பழக்கம், புது ஆடை, புதிதாக பழகும் போது ஏற்படும் பதற்றம், அதிர்வு அதிர வந்தது. எப்படி இருந்தது என்றால், முற்காலத்தில் வாமனன் மகாபலியுடன் மூன்றடி மண் கேட்டு அவனுடைய யாக பூமியிலே வந்தது போல இருந்தது என்று ஒரு உவமையோடு உரை செய்தார்கள் பெரியவர்கள் என்பதை தெரிந்து கொண்டோம். நன்றி.